சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தில் வந்து பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ அடுத்ததாக வந்து இறுதி தீர்ப்பு நாளைக்கு வரப்போகுது. இப்போ அடுத்ததாக நம்ம என்ன ஆதாரத்தெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ வந்து ரெடி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பரணி எல்லாத்தையும் நீ தானே எனக்கு ரெடி பண்ணி கொடுப்ப, என்னுடைய இது வந்து அங்கே போய் பேசுறது தான் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் எல்லாத்தையும் என் தலையிலே கட்டிடுவியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே சரி நம்ம முத்துப்பாண்டிகிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது வேலை இருக்குன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டியும் வீராவையும் வந்து ஒரு இடத்துக்கு வந்து அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க தனியாக பேசுறதுக்காக பரணியும் சண்முகமும். அப்போ வந்து பரணி வந்து முத்துப்பாண்டிகிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, முத்துப்பாண்டி நீ இப்போ வந்து அதாவது வைஜெயந்தி மேடத்து வீட்டுக்கு நீ போகணும் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், என்ன நீ மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இதை கேட்டதுமே முத்துப்பாண்டி சொல்றாங்க, ஆமா நான் கூட மறந்துட்டேன் பாரு அப்படின்னு சொல்லவும், சரி அதை எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லும் போது நீ உடனே வந்து இந்த மாதிரிக்கு நீ வைஜெயந்தி மேடத்தை பார்க்க போற மாதிரிக்கு போ, உன் மேலே எந்த இதுலயும் உங்களுக்கு சந்தேகம் வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லும் போது, சரி நீ சொல்ற மாதிரிக்கு நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு முத்துப்பாண்டியும் வீராவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சண்முகம் வந்து சில விஷயத்தெல்லாம் வந்து பரணி கிட்ட கேட்டுட்டு இருக்கவும், பரணியும் வந்து நீ நாளைக்கு எப்படிலாம் பேசணும் என்னென்ன பேசணும்னு சொல்லிக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து அவங்க சண்முகத்துக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதை மட்டும் நம்ம வந்து நிரூபிச்சிட்டோம்னா அதுக்கு பிறகு அவ்வளவுதான், இந்த கேஸே முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமா பரணி நீ சொல்றதெல்லாம் உண்மைதான், இந்த கேஸ் நாளைக்கு தீர்ப்பு நம்ம பக்கம் தான் சாதகமா அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்துங்க பார்த்தோம்னா வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகமும் பரணியோட கதையை முடிச்சலான்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து ஒரு திட்டம் போட்டோம், ஆனா எதுவுமே நடக்காம முடிஞ்சு போச்சு, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும், கண்டிப்பா வந்து நாளைக்கு நம்ம தான் மேடம் ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறாங்க. எதை வச்சியா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சிவனாண்டிட்ட கோவத்தோட கேட்டுட்டு இருக்கோம். அப்ப குருவும் அங்க இருக்கிறாங்க. அப்ப சிவனாண்டி சொல்றாங்க, மேடம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது, எப்படியா நான் கவலைப்படாம இருக்க முடியும், நாளைக்கு தீர்ப்பு வழங்க போறாங்க, இவன் வேற கடைசியா வந்து ஏதோ ஒரு ஆதாரத்தை காட்ட போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறான், என்ன பண்ண போறானே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, அவங்ககிட்ட இதுக்கு மேல காட்டுறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, உண்மையை சொல்ல போனா அவன் எல்லாத்தையுமே விசாரிச்சாச்சு அப்படின்னு சொல்லும் போது, சரி அவன் எல்லாத்தையும் விசாரிச்ச ஆதாரத்தோட அவன் வந்து நீதிபதிகிட்ட அவன் கொடுத்துட்டான், அதனால வந்து இப்போ நம்மளுக்கு எதிராக தானே எல்லாமே அமைஞ்சிருக்குது அப்படிங்கும்போது, மேடம் இப்போ உங்களுக்கு எதிராக சொல்றதுக்கு எந்த ஆதாரமும் அவன்கிட்ட கிடையாது, எந்த விசாரணையும் அவன் பண்ண முடியாது, அவன் சும்மா மிரட்டி இருக்கிறான் நம்மளை பயமுறுத்துறதுக்காக, அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம், கௌதம் தம்பியும் எந்த தப்புமே பண்ணலன்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சு காட்டுது அப்படிங்கிறாங்க. நீ எப்படி நான் நிரூபிப்பேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், கௌதம்க்கு எதிராக அவன் ஃப்ரெண்டை தான் வந்து அவன் திருப்பி வச்சிருக்கிறான், அவங்க ஃப்ரெண்டு வந்து திரும்பவும் வந்து வேற மாதிரிக்கு பேசிட்டாங்கன்னா இந்த கேஸே உடஞ்சு போயிரும், கௌதம் தம்பியும் வெளியே வந்துருவார் அப்படிங்கும்போது அது எப்படி வெளியே வர முடியும், நீதிபதி முன்னாடியே வந்து அவங்க மூணு பேரும் சொல்லிட்டாங்க அப்படிங்கவும், எங்களை மிரட்டி தான் இந்த மாதிரிக்கு அவன் பேச வச்சான் அப்படின்னு சொல்லிடலாம் அப்படிங்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணு வந்து கௌதமால பாதிக்கப்பட்டிருக்காங்களா, அந்த பொண்ணோட குடும்பத்தில் உள்ளவங்களும் கௌதமுக்கும் எங்கள் பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாக்கி இந்த கேஸே உடஞ்சி போயிடும், அப்புறமா நம்மளுக்கு சாதகமாக தான் அமையும், அதனால நீங்கள் எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கவும், நீ சொல்கிறதெல்லாம் கேட்கும் போது நல்லா தான் இருக்குது, ஆனால் நாளைக்கு அவன் என்ன சொல்ல போறானே தெரியல அப்படிங்கவும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி மேடம் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி கிளம்பவும், அடுத்து பார்த்தோம்னா குருவும் அதுக்கப்புறம் வந்து வைஜெயந்தியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ குரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேடம் உங்களுடைய கணவருடைய கேஸ் வந்து இந்த மாதிரிக்கு நடந்தனால தான் அவன் சண்முகம் வந்து அதை நிரூபிக்கிறதுக்காக இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லவும், அவங்க கணவர் வந்து இந்த மாதிரிக்கு கதை முடிஞ்சு போனனால தானே நீங்க சண்முகத்தோட கதையை முடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இந்த ஊருக்கே நீங்க வந்தீங்க அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் டீட்டெயிலாக அவங்க எல்லாமே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அங்க ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அதாவது சண்முகமும் பரணியும் சேர்ந்துக்கிட்டு அவங்க வைஜெயந்தி வீட்டில் வந்து ஒரு மைக்கு வச்சிருக்கிறாங்க, அதுல வந்து வீடியோவும் இருக்குது, அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. இது எதுவுமே தெரியாம வைஜெயந்தியும் குருவும் வைஜெயந்தியோட அம்மா அவங்க மூணுமே வந்து விருமனை பத்தி அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. என்னுடைய கணவரோட கதை முடிஞ்சதுனால தான் நான் வந்து சண்முகத்தோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக வந்தேன், அதனால தான் நான் வீராவை என் பையனுக்கு கல்யாணம் முடிச்சு அவளை வச்சு இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் நான் எல்லாம் திட்டம் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இவங்க இந்த மாதிரிக்கு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் அங்கே முத்துப்பாண்டி வரவும், முத்துப்பாண்டி வந்ததுமே வைஜெயந்தி கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்கு இங்கே வந்திருக்கிற அப்படிங்கும்போது, இல்லை மேடம் ஒரு கையெழுத்து வாங்க வேண்டியது இருந்தது, அதனால தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ வீராவும் கூட இருக்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க வைஜெயந்தி வந்து கையெழுத்து போட்டுட்டு இருக்கும்போது, மேடம் கொஞ்சம் தண்ணி தாங்கல் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், உடனே வைஜெயந்தியும் தண்ணி எடுக்கிறதுக்காக அங்கே போகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா இவங்க வச்ச மைக்கு அந்த வீடியோ வந்து அவங்க எடுத்துருந்தாங்க வீராவும் முத்துப்பாண்டி சேர்த்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அவங்க அங்கேருந்து கிளம்பிருந்தாங்க. அடுத்ததான் அங்கே வந்து கோர்ட்டை தான் காட்டுறாங்க. கோர்ட்டுக்கு எல்லாருமே வரவும் அப்போ வந்து வைஜெயந்தி வந்து சண்முகத்தை பார்க்குறாங்க. சண்முகத்தை பார்த்ததுமே வைஜெயந்திக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்குது, இவன் இன்னைக்கு என்ன பண்ண போறான்னு தெரியல. ஆனால் சிவனாண்டி இந்த அளவுக்கு நம்மளுக்கு தைரியமாக வந்து அவர் பேசியிருக்கிறாரு, அதனால நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கிறோம், எப்படி இந்த கேஸ் நிற்காதுன்னு சொல்லியிருக்கிறாரு, எப்படி இருந்தாலும் நம்மளை காப்பாற்றிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து ரொம்பவே நம்பிக்கையோட இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவனாண்டியும் வராங்க. அப்போ சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேடம் நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், தீர்ப்பு நம்மளுக்கு சாதகமாக தான் வரும், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், இவங்ககிட்ட இதுக்கு மேலே பேசுறதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது, அதனால நீங்கள் வந்து கவலைப்படாமல் போங்க, கௌதம் தம்பியும் நம்ம வந்து வெளிக்கொண்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லவும், ஒன்னதாயா நான் மலை போல நம்பி இருக்கிறேன் அப்படின்னு வைஜெயந்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியும் அவங்க பாண்டியம்மா எல்லாருமே வந்துருந்தாங்க. இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மாள் வந்து சவுந்தர பாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கவும், ஆமா இந்த சண்முகமும் என் பொண்ணு பரணி இருக்காள, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னெல்லாம் இன்னைக்கு பண்ண போறாங்களோ தெரியல, சரி பாப்போம் வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வரவும், அப்போ சண்முகம் வந்து பரணி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரணி இன்னைக்கு நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிரும்ல அப்படிங்கும்போது, கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காது அப்படிங்கவும் எல்லாருமே வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோர்ட்டுக்குள்ள வரவும் அப்ப நீதிபதியும் வந்துடவும், நீதிபதி வந்ததுமே என்ன சண்முகம் 15 நாளுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து அதாவது திரும்பவும் இந்த கேஸ் ஆரம்பிக்குது, இன்னைக்கு கடைசியா ஏதோ ஒரு ஆதாரத்தை காட்ட போறேன்னு சொன்னீங்களா, என்ன ஆதாரம், நீங்க உங்க விசாரணையை நீங்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் அப்ப அறிவழகனும் வந்து கூட்டிட்டு வந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரத்னா எல்லாருமே இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து சொல்றாங்க, நான் வைஜெயந்தி மேடத்தை நான் விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே வைஜெயந்திக்குள்ள ஒரு பதட்டம் வந்துடுது. என்னமோ நடக்க போது தெரியலையே, என் பையனை வர உள்ள அனுப்பிட்டான், இப்போ என்கிட்ட வர என்ன விசாரணை பண்ண போறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வரவும் சிவனாண்டி வந்து கண்ணை காட்டுறாங்க. நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு கண்ணை காட்டவும் வைஜெயந்தியும் அங்கே வராங்க. அப்போ வைஜெயந்தி கிட்ட வந்து அவங்க விசாரிக்கிறாங்க, மேடம் உங்க கணவருடைய கதை எப்படி முடிஞ்சிச்சுன்னு நீங்க திரும்பவும் சொல்வீங்களான்னு கேட்கும்போது உடனே வைஜெயந்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எத்தனை தடவை தான் நானும் சொல்றதுக்கு, நான் தான் சொல்லிட்டோம்ல, அவருடைய கதை முடியும் போது எனக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாம தான் இருந்தது, எங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருந்தது, அதனால எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு நான் தான் சொல்லிட்டு இருக்கோம்ல, திரும்ப திரும்ப நீ அதை பத்தியே நீங்க கேட்டுட்டு இருந்தா எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லவும் அப்ப நீதிபதி கிட்டே சொல்றாங்க, ஏற்கனவே நான் உங்க முன்னாடி தான் நான் வாக்குமூலம் கொடுத்துருக்கிறேன், திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க நீதிபதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சண்முகம் திரும்பவும் இதை வந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப சிவனாண்டியே சொல்றாங்க, இங்க பாருங்க ஏற்கனவே விசாரணை முடிஞ்சு போச்சுது, திரும்பவே அதை வந்து எடுக்கிறதுல எந்தவித அர்த்தமும் கிடையாது அப்படிங்கவும் அப்போ சண்முகம் வந்து கொஞ்சம் இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட வந்து அவங்கள கொண்டுட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. யாரை கொண்டுட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு எல்லாருமே பார்த்துட்டு இருக்கவும் முருகர் சாமியை தான் வந்து கொண்டுட்டு வர சொல்கிறாங்க. அவங்களும் வந்து முருகர் சிலையை வந்து அவங்க எடுத்துட்டு வராங்க. என்ன சண்முகம், நீ என்ன முருகர் சாமியெல்லாம் நீ வந்து எடுத்துட்டு வர சொல்லியிருக்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு நீதிபதி வந்து சண்முகத்திட்ட கேட்கும்போது, நான் இப்போ வந்து சொல்ல போகிறது கடைசியான ஆதாரமாக்கும், அதான் நான் கும்பிடுற அந்த முருகசாமி முன்னாடியே வந்து இந்த ஆதாரத்தை காட்டணும்னு சொல்லி நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்லிட்டு இருக்கிறான்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கடைசியில் பார்த்தோம்னா அவங்க வந்து அந்த ஆதாரத்தை வந்து சண்முகம் காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா குரு, அதுக்கப்புறம் வைஜெயந்தி, வைஜெயந்தியோட அம்மா, இவங்க மூணுவரும் அவங்க வீட்டுக்குள்ளே வச்சு அவங்க எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக அவங்க பேசியிருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து வீடியோவாக வந்து சண்முகம் வந்து எடுத்திருக்கிறாங்க. அதை வந்து நீதிபதி கிட்ட அவங்க காட்டவும் அதை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வைஜெயந்தியும் சிவனாண்டியும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இது என்னது, இவன் நம்ம பேசுனது எல்லாத்தையும் வந்து அவன் ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க நீதிபதி வந்து இதை பார்த்துட்டு வைஜெயந்திட்ட கேட்குறாங்க, என்ன வைஜெயந்தி இவ்வளோ பெரிய அதிகாரியா நீங்க இருந்துகிட்டு ஒரு நல்ல ஒரு பதவியில் இருந்துகிட்டு நீங்க பண்ணின வேலை தானா இது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து வைஜெயந்தி வந்து பார்த்தோம்னா சண்முகத்தோட கதையை முடிக்கணும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து வாக்குமூலமா அதில் கொடுத்துருக்குறாங்க. அது எல்லாமே வந்து வீடியோவா அவங்க எடுத்திருக்கவும் அவங்க என்னென்ன தப்பு பண்ணுனாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து குரு கிட்ட அவங்க பேசியிருக்கிறாங்க. குருவும் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா எல்லா வேலையும் செஞ்சது எல்லாமே அதில் வீடியோ ஆதாரமா இருக்கவும் இதை பார்த்ததுமே நீதிபதி வந்து சொல்லியிருந்தாங்க, நான் தீர்ப்பு வழங்க போறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து என்ன தீர்ப்பு வழங்க போறாங்களோ தெரியல அப்படின்னு வைஜெயந்தியும் குருவும் வந்து ரொம்பவே பயத்தோட இருக்கிறாங்க. அப்ப சிவனாண்டி நினைக்கிறாங்க, இந்த அளவுக்கு இந்த சண்முகம் போவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, இதுக்கு மேல மன்னிச்சிருங்க மேடம், உங்களை என்னால காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சிவனாண்டி வந்து வைஜெயந்தி கிட்ட சொல்லிட்டு அவங்க கையை விரிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வைஜெயந்தியும் குருவும் வந்து அதிர்ச்சி அடையவும் அப்போ வந்து அவங்க நீதிபதி வந்து சொல்றாங்க, அறிவழகன் இந்த கேஸ்ல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம மாலதியோட கதையை முடிக்க சொன்னதே வைஜெயந்தி தான், அந்த வேலையை வந்து குரு தான் செய்திருக்கிறாரு. ஆக மொத்தத்துல இவங்க ரெண்டோருமே வந்து தான் குற்றவாளி, இது எல்லா தப்புக்கும் முழு காரணமும் வைஜெயந்தி தான், அதுக்கு துணையா செயல்பட்டது குரு, இவங்க ரெண்டோருக்குமே தண்டனை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய தீர்ப்பை வந்து அவங்க வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க ரெண்டு பேருமே உடனே வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இப்போ வைஜெயந்தியை வந்து பார்த்தோம்னா வீரா வந்து கைது செய்கிறாங்க. அதே மாதிரிக்கு குரு வந்து முத்துப்பாண்டி வந்து கைது பண்ணுறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத வைஜெயந்தியும் குருவும் அதிர்ச்சி அடையவும் அடுத்ததாக அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையை வந்து அவங்க வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சவுந்தரபாண்டி பாண்டியம்மாளும் அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, சண்முகம் இந்த மாதிரிக்கு போவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், ஆமால நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இந்த மளிகை கடைக்காரனுக்கு எங்கேருந்து இவ்வளோ வந்தது புத்தி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மாளும் சவுந்தரபாண்டியும் சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சண்முகம் வந்து ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சண்முகத்தை சிவபாலனும் சண்முகத்தோட ஃப்ரெண்டும் சேர்ந்து அவங்க வந்து தூக்கிட்டு வராங்க. சண்முகம் ஜெயிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு எல்லாருமே வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாங்க. வைஜெயந்தியும் குருவும் அடுத்தது சண்முகத்தை பழி வாங்குறதுக்காக என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.